Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எந்த ரெசிபியும் இல்லைங்க, சமையல் வீடியோலாம் எதுவுமே இல்லை. பொங்கலுக்கு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த நியூ இயர்க்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த டீக்ளேட்டர் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வந்து, அதாவது இந்த உடஞ்சது தேவையில்லாத எல்லாத்தையுமே டீக்ளேட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன் நான். எதுக்காக இந்த கிச்சனை காமிக்கிறேன்னா, இது வந்து ஓல்டு வீடியோ தாங்க. இப்போ வந்து கிச்சன் பக்கம்ல நான் போகவே இல்லைங்க. இந்த க்ளீனிங் வேலை ஆரம்பித்தோன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுக்கும். கிச்சன் பக்கம் போகல. அது இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணுறது வந்து ரெண்டு ரூமில் இருக்கிற கபோர்ட்ஸ் மட்டும்தாங்க. சரி, எடுத்தோன்னா கசகசன்னு காமிக்க வேணாம், கொஞ்சம் ப்ளசண்ட்டாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கிச்சனை காமிக்கிறேன். இப்போ வாங்க க்ளீன் பண்ணுற வீடியோவை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் க்ளீன் பண்ண போகிற ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னா டிவி யூனிட் இருக்குல்ல, இந்த ட்ராவ் தாங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மண்டே வீடு துடைக்கும் போது இந்த டிவி யூனிட் வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் துடைச்சிருவோம். ஆனால் இந்த ட்ராவு இந்த கபோர்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணுற வேலையே கிடையாது. சும்மா மேலே துடைக்கிறதோட சரிங்க. பொங்கல் க்ளீனிங் வேலை ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னால் தனியாக என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதை வந்து ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செக்ரிகேட் பண்ணி வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த டிவி கபோர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, டிவி யூனிட்டில் இருக்கிற கபோர்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உட்காந்துட்டே செஞ்சுருவேங்க. இதுக்கு வந்து எந்த எனக்கு வந்து எந்த ஹெல்ப்பு தேவைப்படாது. அதனால் வந்து இதை வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னதான் கபோர்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலும் டஸ்ட் இருக்க தாங்க செய்யுது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக ஈரப்படுத்திக்கிட்டு, ரொம்பலாம் ஈரப்படுத்தக்கூடாதுங்க, லைட்டாக ஈரப்படுத்தி தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிக்க போகிறேங்க. க்ளீனிங் வேலையை பிடிக்காதவங்க, ஐயோ பொங்கலுக்கு க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேங்க. ஃபஸ்ட் டிப் என்னன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் டீக்ளட்டர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டீக்ளட்டர் பண்ணவும் உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும், பார்க்குறதுக்கு வந்து எலிகண்ட்டாக இருக்கும். இது வந்து டிப் நம்பர் ஒன்றுங்க. இப்போ வந்து நான் கபோர்டெல்லாம் தொடச்சிட்டேங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த கபோர்ட்லேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இது வந்து எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறது வந்து இந்த டைமில் வந்து டீக்ளட்டர் பண்ணிடலாம். அது ஆறுற டைமில் வந்து நம்ம எது எது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு டீக்ளட்டர் பண்ணிடலாங்க. இதில் டிப் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எந்த ஒரு திங்ஸையும் மூணு மாதம் இல்லை அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கவே போகிறதில்ல. அது சும்மா அந்த இடத்த காத்துட்டு தான் இருக்கும். அதனால் பயப்படாமல் கண்ணை மூடிட்டு திங்ஸ் வந்து நல்லா இருந்தது அப்படின்னா யாருக்காவது டொனேட் பண்ணிடலாம். அப்படி இல்லை யாருக்குமே அது யூஸ் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை டீக்ளேட்டர் பண்ணிடலாம், டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா க பக்கத்தில் இருக்கிற ட்ராவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸுங்க டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் வந்து இதை ஓப்பன் பண்ணி ஒரு திங்ஸை எடுக்கிற மாதிரியே எதுவுமே இல்லை. இது இது ஓப்பனே பண்ணுற வேலையில் எல்லாமே டம்ப் பண்ணி வச்சுருக்கிறதோடு சரி தான். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே தூக்கி வச்சாச்சுங்க. இதில் வந்து என்ன ஒரு இதுன்னா, இந்த வந்து அந்த கார் க்ளீன் பண்ணுற ப்ளோயர் வச்சு சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராயர் கடையில் வந்து அவ்வளோ சர்டிஃபிகேட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து சர்டிஃபிகேட் பக்கமாக வந்து அதில் இருந்தது.
லாஸ்ட் இயரே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் க்ளீனிங் வீடியோவில் போட்டிருந்தேங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ராவர் கடியில் ஏதோ திங்ஸ் இருந்த மாதிரி இருந்தது, என்னால் கைவிட்டு எடுக்க முடியல. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கார் க்ளீன் பண்ணுற இந்த ப்ளோயர் வந்து வச்சுருந்ததுனால சரி இதை வச்சு நம்ம வந்து அந்த ஏரை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் பண்ணும்போது அந்த ஏர் ஃபோர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீட்டு கட்டாக வர மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து சர்டிஃபிகேட்டு, இந்த சிடி கவரு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துருந்துச்சு வெளியே. இந்த கபோர்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஈர கிளாத் வச்சு தொடச்சிட்டேங்க. அது ட்ரை ஆகட்டும்னு சொல்லிட்டு அந்த ஏர் ப்ளோயர் வச்சு நான் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருக்கேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த மற்ற கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் வெளியே எடுத்துகிட்டு தொடச்சி விட்டாச்சுங்க. இது ஆறிட்டு இருக்கட்டும். இந்த ட்ராவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனே பண்ணுறது கிடையாதுங்க. இது வந்து டெய்லி எடுக்கிற திங்ஸ் வச்சுருந்தா தானே நம்ம யூஸ் பண்ண முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கபோர்டுக்கு டீக்ளட்டரிங் முடிஞ்சாச்சு, திங்ஸ் எல்லாம் வச்சாச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ட்ராவர் வந்துடலாங்க. இது வந்து எம்டியாக தான் விட போகிறேன். ஏன்னா இதில் திங்ஸே இல்லை, எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு, முக்கியமான பேங்க் ஃபைலு, மாஸ்க் கொஞ்சம் வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கபோர்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் மட்டும் இருக்குது கவரில், மற்றது எல்லாமே வந்து டீக்ளட்டர் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, முதல்ல வந்து எவ்வளோ வந்து டம்ப் பண்ணி தேவையில்லாத திங்ஸ் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து தேவையில்லாத நம்ம எடுக்கிறதே இல்லைங்க. நம்ம பிளட் ரிப்போர்ட்டு, எக்ஸ்ரே எல்லாமே டம்ப் பண்ணி டம்ப் பண்ணி அந்த ட்ராவர்வே ஃபுல்லாகிடுச்சு. வேறு திங்ஸ் எதுவுமே வச்சுக்கவே முடியல. இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட் கபோர்டில் வந்து பாதி ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணியாச்சுங்க. ஒரு ட்ராவர் வந்து ஃபுல்லாகவே எம்டி பண்ணி வச்சுட்டேன். ஃபில்ட்ரு பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டாச்சுங்க. அந்த இடத்தையுமே பெருக்கிட்டேன். இப்போ இந்த கவரை கொண்டு போய்ட்டு நம்ம வெளியே வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து தேவையில்லாத ஷூ, செப்பல் இது எல்லாமே வந்து தனியாக இன்னொரு கவரில் போட்டு வச்சுருந்தேங்க. ஷூ, செப்பல் இது எல்லாமே தெர்மாக்கோலில் தேவைப்படுது தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சு வச்சுட்டேங்க. இப்போ வந்து டீக்ளட்டர் பண்ணிட்டு அது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குப்பைக்காரங்களுக்கு கொடுக்குறதுக்கு தனியாக வச்சாச்சுங்க. இது வந்து பேப்பர்காரருக்கு போடுறதுக்கு வச்சுருக்குங்க. இது வந்து வேஸ்ட்டான சில்வர் பாத்திரம், தூர் பிடிச்சது, தூர் விட்டது, இது எல்லாமே வந்து பேப்பர்காரங்க போட்டு அதை வந்து பைசாவாக ஆக்கிடலாம். இப்போ இந்த கபோர்டு க்ளீனிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நமக்கு கொஞ்சம் தெம்பாகணும் இல்லைங்களா, அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சப்பாத்தியும் குருமா வந்து சாப்பிட்டாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு தான் செய்ய போகிறேங்க. லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ரெண்டு வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கறிவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளி, தக்காளி கூடவே இஞ்சி பூண்டு விழுது, இது வேகிறதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே வந்து நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், இது எல்லாமே சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம அரிசியை போட்டு குக்கர் லிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதாங்க. இந்த பொங்கல் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க. ஏன்னா அட் அ டைமில் நம்ம வந்து ரெகுலர் வேலையும் இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இது எல்லாமே இருக்குதுங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வேலையெல்லாமே செய்யணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஆக்டிவாகவும் இருக்கணுங்க. நம்மளை நம்ம மோட்டிவேஷனும் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் செஞ்சாச்சு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்றலாம். காய்கறிகள் பொரியல்லாம் செஞ்சுட்டு இருந்தோன்னா டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சாச்சுங்க. லன்ச் முடிச்சாச்சுங்க. கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து வந்து ஃபஸ்ட்டு கபோர்டில் இருக்கிற துணிகள்லாம் வந்து வெளியே எடுத்து போட்டிருக்கேங்க. இது வந்து நல்லா ஆறிட்டுருக்கட்டும். ஓவர் நைட் நான் அப்படியே விட்டுற போகிறேன். ஏன்னா மழை காலமாக இருக்கிறதுனால இந்த துணிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரப்பதத்தோட ஈரவாசம் அடிக்குது. அதனால் ஓவர் நைட் அந்த துணிகளெல்லாம் அப்படியே விட்டுற போகிறேங்க. கபோர்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈர துணி வச்சு தொடச்சி அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் விட்டாச்சு. துணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணி நல்லா நீட்டாக அடுக்கி வச்சுட்டேங்க. இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. யாராவது சப்போர்ட்டுக்கு இருந்தால் வீடியோ எடுக்க சொல்லலாம். ஒருத்தையே செஞ்சதுனால சரி அடுக்கி முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சாச்சுங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாதெல்லாம் டீக்ளேட்டர் பண்ணிட்டேன் நான். வந்து எந்த அளவுக்கு டீக்ளேட்டர் பண்ண முடியுமோ பண்ணியாச்சுங்க. ஸ்பேஸுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக விட்டாச்சுங்க. கீழே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கபோர்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்தே இருக்கணும். எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வைக்க எனக்கு பிடிக்காதுங்க. இந்த பெட்ரூம் வேலையெல்லாம் முடிஞ்சுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து டீக்ளேட்டர் பண்ணியாச்சுங்க. கிளாத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்ல கண்டிஷனில் இருக்கிற கிளாத்து தான். அதனால் வந்து இது வந்து டொனேட் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு கவர் ஃபுல்லாக போட்டு வச்சுட்டேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கணும் தாங்க. ஆனால் சுத்தமாக டைம் இல்லாதனால ஜஸ்ட்டு டீக்ளேட்டர் பண்ணிவிட்டு அது எல்லாமே இப்போ ஃபோல்டு பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கிட்டேன். இப்போ சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சாச்சு. ரெண்டு கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பண்ணி விட்டுட்டேங்க. பட்டு சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் நைட் ஃபுல்லாமே எல்லாம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீட்டாக ஒரு வெள்ளை வேஷ்டியில் சுற்றி மடித்து வச்சாச்சு. பசங்களோட ட்ரெஸ்ஸஸ் தாங்க நிறைய டீக்ளேட்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு தான் பத்தாமல் போகும். அதனால் எல்லாமே டீக்ளேட்டர் பண்ணி ஸ்பேஸுமே வந்து ஃப்ரீ பண்ணி விட்டாச்சுங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்க. ஏன்னா இது பொங்கல் க்ளீனிங் வேலை, பொங்கல் வரைக்கும் நமக்கு க்ளீனிங் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ஜஸ்ட் இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து ஒரு ட்ரையல் மாதிரி தான். இன்னும் மெயின் பிக்சரில் நிறைய இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படி எப்படி க்ளீன் பண்ணுறேன், ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து நான் போடுறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேற்றுக்கு சஜஷனில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொங்கல் க்ளீனிங் வேலையை உங்களை வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. Thanks for வாட்சிங். பாய்.